வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் செப்டம்பர் பதினான்கில் ஆனந்த மார்க்க பிரச்சார சங்கம் சார்பாக ப்ரபாத் சங்கீத நாள் திருவிழா. ஆனந்த மார்க்க பிரச்சார சங்கம் திருவொற்றியூர் கிளையின் சார்பாக வருகின்ற பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ப்ரபாத் சங்கீத நாள் திருவிழா நிகழ்ச்சி திருவொற்றியூர் தியாகி சத்தியமூர்த்தி நகர் மணலி எக்ஸ்பிரஸ் சாலையில் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் ஆச்சாரியா ராகானுகானந்தா அவதூத் மற்றும் அவதூதிகா ஆனந்த் பிரத்தி ஆச்சாரியா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கின்றனர். அன்று காலை ஒன்பது மணிக்கு ப்ரபாத் சங்கீதம், பத்து மணிக்கு அகண்ட கீர்த்தனை, பகல் ஒரு மணிக்கு கூட்டு தியானம், ஒன்று முப்பதுக்கு சுவாத்தியாயம், தொடர்ந்து மதிய உணவுக்கு பின் மாலை மூன்று மணிக்கு ப்ரபாத் சங்கீத நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் பக்தியை வளர்க்கும் பல்வேறு ரகசியங்களை தெரிந்து கொள்ளப் போகின்ற அற்புதமான நிகழ்ச்சி. உயர்ந்த ராகாத்மிகா பக்தியை பெறுகின்ற ரகசியங்களை எல்லாம் பாபா ப்ரபாத் சங்கீத பாடல்களில் தான் வைத்துள்ளார். அந்த அற்புத ரகசியங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இந்த நாளில் நாம் பெறப்போகிறோம். அதற்கு பிறகு உங்கள் பக்தி பாதையில் பேரொளி தெரிவதை நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள். ஆகையால் பக்தர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு பயனடையுமாறு பிரச்சார குழு சார்பாக ரவி வண்ணன் மற்றும் செல்வம் அழைப்பு விடுத்துள்ளனர்.